நமக்கு நிறைய பிரச்சனை வரும்போது நம்ம என்ன பண்ணிக்குவோம் தெரியுமா? நம்ம என்ன பண்ணுவோம்? ஐயோ இதுலையா, இதுல ஜெயிக்க முடியுமா, இதை தாண்ட முடியுமா, நம்மளால முடியுமா, ஐயோ இதோட முடிஞ்சு போயிருமா, ஆண்டவர் ஏன் என்னை கைவிட்டுட்டாரு? ஆனா இதே மாதிரி ஒரு பிரச்சனைய நீங்க சந்திச்சு வந்திருப்பீங்க. இதே மாதிரி ஒரு பிரச்சனை இதே அஞ்சு வருஷம் முன்னாடி, பத்து வருஷம் முன்னாடி எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அன்னைக்கு உங்களுக்கு பயம் இல்லாம சந்திச்சிருப்பீங்க. இன்னைக்கு இத பயத்தோட மேற்கொள்றீங்க. ஏன்? ஆவியானவரோட துணை இல்லை, ஆவியானவரோட நிறைவு இல்லை. அன்னைக்கு பயம் இல்லாம மேற்கொண்டீங்க. எனக்கு அன்னைக்கு விடுவித்த ஆண்டவர் இன்னைக்கும் விடுவிக்க வல்லவர். நான் அவனை ஜெயிப்பேன், இந்த போராட்டத்திலிருந்து ஜெயிப்பேன், அந்த போராட்டத்துல நான் ஜெயம் எடுப்பேன்னு உங்களுக்கு இருதயத்துல உங்களுக்கு ஏன் அந்த எண்ணம் வர்றதில்லை?